நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயுமே வந்து நம்ம ஆதி இருக்காங்கல்ல, ஆதி வந்து பாரதி கிட்ட போய் கேட்குறாங்க, உங்கள் கணவர் கூட நீங்கள் சேர்ந்து வாழத்தான் போகிறீங்க, நான் தாங்க வந்து உங்களை உங்கள் கணவர் கூட வந்து சேர்த்து வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பாரதி கிட்ட வந்து வாக்குறுதியெல்லாம் கொடுக்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயுமே வந்து நம்ம அறிவு இருக்கார்ல, அறிவு வந்து அந்த இடத்துல கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒழுங்காக கையெழுத்து போடுறீங்களா, இல்லைன்னா வந்து உங்கள் பொண்டாட்டியையும் உங்கள் குழந்தையும் என் ஆளை சொல்லி தூக்க சொல்லவா, எப்படி வசதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நான் யாருன்னு தெரியாமல் என்கிட்டயே மோதிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் நான் யாருன்னு தெரியாமல் என்கிட்ட மோதிக்கிட்டு இருக்கீங்க, கையெழுத்து போட்டோமா கல்யாணத்தை சோற சாப்பிட்டோமான்னு சொல்லிட்டு கிளம்பிக்கிட்டே இருங்க, ஒழுங்கா அந்த பத்திரத்தில் கையெழுத்து போடுங்கன்னு சொன்னோடனே அறிவுக்கு வந்து என்ன பண்ணுறது, அங்கே வந்து அவங்க பொண்டாட்டி அதுக்கடுத்து குழந்தை எல்லாருமே வந்து நம்ம இவங்க மித்ராவோட கையில் வந்து மாட்டியிருக்காங்கல்ல, அதனால் கையெழுத்து போட்டு அவர் போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து பாரதியை மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது வந்து மித்ராவுக்கு வந்து ஒரு சூப்பரான கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும், ஆனால் என்ன கிஃப்ட்டு தான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியலையே, சர்ப்ரைஸாக கொடுக்கணும், ஆனால் அவகிட்ட போய் கேட்டால் அது சர்ப்ரைஸாக இருக்காது, நம்மளே வந்து அவளுக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்கணும், பொண்ணுங்களுக்கெல்லாம் என்ன பிடிக்கும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து ஒரு இடத்துல யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ தான் நம்ம பாரதியை பார்த்து அவங்ககிட்ட கேட்குறாங்க, எங்க அவங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க, உங்கள் ஹஸ்பண்ட் வந்து உங்களுக்கு கிஃப்டெல்லாம் வாங்கி கொடுத்துருப்பார்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லைங்க நான் வந்து மித்ராவுக்கு வந்து கிஃப்டெல்லாம் வாங்கி கொடுக்கணும், ஆனால் என்ன வாங்கி கொடுக்கணும், அவங்களுக்கு பிடிச்சது எது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எதுவுமே தெரியலை, அதான் உங்கள் உங்களுக்கு வந்து உங்கள் ஹஸ்பண்ட் வந்து வாங்கி கொடுத்துருப்பார்ல, உங்ககிட்ட கேட்டால் ஏதாவது ஐடியா கிடைக்கும்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட வந்து கேட்குறேன், சொல்லுங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் வந்து உங்களுக்கு என்ன கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி வந்து சொல்கிறாங்க. சரிங்க, உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணியிருப்பார்ல, ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு வந்து சர்ப்ரைஸ் பண்ணியிருப்பார்ல அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாங்க எனக்கு நிறைய டைம் வந்து இந்த மாதிரிலாம் சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. சரி சொல்லுங்கள், அந்த சர்ப்ரைஸ் பண்ணதுலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கிஃப்ட் எது, உங்கள் உங்களோட இதயத்தை தொட்ட கிஃப்ட் எது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, அன்னைக்கு ஒரு நாள் வந்து என்னோடய பிறந்த நாளுக்காக அவர் ஒரு கிஃப்ட் கொடுத்தாரு, ஒரு கொலுசு வந்து வாங்கிட்டு வந்தார், எனக்கே தெரியாது, திடீர்னு பார்த்தா என் கண்ணு முன்னாடி அந்த கொலுசை ஓப்பன் பண்ணி என் கால்லெல்லாம் போட்டு விட்டார், காலில் போட்டு விட்டு அதுக்கடுத்து முத்தமெல்லாம் கொடுத்தாரு, நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க அந்த அளவுக்கு உங்கள் ஹஸ்பண்ட் வந்து உங்களுக்கு பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி வந்து கேட்குறாங்க. அவர் யாருக்கு தாங்க பிடிக்காது, என்னைய எல்லாத்துக்குமே அவருக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் உங்ககிட்ட கோவப்பட்டாரா, எதுவும் சண்டை போட்டாரா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லைங்க அவர் என் மேலே கோவப்பட மாட்டார், அப்படி கோவப்பட்டாலும் அமைதியாக தான் இருப்பார், என் கூட சண்டையெல்லாம் அவ்வளோவா போட மாட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து சொல்கிறாங்க. சண்டை போட மாட்டார், கோவப்பட மாட்டார் அப்படின்னு சொல்கிறீங்க, அப்படி இருக்கும்போது எதுக்குங்க அவர் உங்களை விட்டு பிரிஞ்சு போனார் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதாங்க எனக்கும் தெரியலை, அவருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலை, என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு, அதை பற்றியெல்லாம் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாரதி வந்து சொல்கிறாங்க. இல்லைங்க உங்களை மாதிரி ஒரு நல்ல பொண்ணை வந்து மிஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, நீங்கள் ஒன்றுமே ஃபீல் பண்ணாதீங்க பாரதி, கூடிய சீக்கிரம் வந்து உங்கள் ஹஸ்பண்ட் வந்து உங்களை தேடித்தான் வரத்தான் போகிறாரு, உங்கள் கூட சேர்ந்து வாழத்தான் போகிறாரு, அவர் வர்றாரோ இல்லையோ நான் வந்து உங்களையும் உங்கள் ஹஸ்பண்டையும் சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டேன், உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பாரதி கிட்ட வந்து ஆதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
அந்த பக்கம் பார்த்தா பாட்டி லட்சுமி வந்து என்னடா பண்ணுறது, எப்படியாவது அந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும், ஆனால் ஆதிக்கிட்ட உண்மையை சொல்லக்கூடாது, நம்ம தான் சொன்னோம் தெரிஞ்சுன்னா இவ வந்து சாமி ஆடிடுவா பாரதி வந்து என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழ் ரொம்ப கவலையாக இருக்காங்க. அப்பாவுக்கு வந்து வேற ஒரு பொண்ணோட வந்து கல்யாணம் நடக்க போகுது, ஆனால் எப்படி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுன்னு தெரியலையே, அம்மா கூட வந்து அப்பா சேர்ந்து வாழ்ந்தா தானே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தமிழ் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. பாரதி வந்து ஆதிக்கிட்ட பேசிக்கிட்டு அப்படியே கண்கலங்கிட்டு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அப்போ பாட்டி வந்து சொல்கிறாங்க, ஏண்டி எதுக்குடி இப்படி கண்கலங்கிட்டு இருக்க, அதுக்கு அவங்ககிட்ட உண்மையை சொல்லிடலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, இன்றைக்கி ஒரு நாள் அது சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அங்கிட்டு பார்த்தா லட்சுமியும் பாட்டியும் வந்து எப்படியாவது வந்து நம்ம ஆதியும் பாரதியும் சேர்த்து வச்சே ஆகணும், சேர்த்து வைக்கலனாலும் பரவாயில்ல, ஏதாவது குளறுபடி பண்ணி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஏதாவது பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா மார்க் வந்து சொல்ல துடிச்சிக்கிட்டு இருக்காரு, எப்படியாவது போய் அந்த கல்யாணத்தை வந்து சொல்லி நிப்பாட்டிடுவோம் மாப்பிள்ளைகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஆதிக்கிட்ட போகிறாரு. போகிற நேரம் பூரா ஒரு தடங்கல் வருது. கடைசியில் வந்து மார்க் தான் அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுவாருன்னு நினைக்கிறேன். அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.